அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு வீற்றிருந்தாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெற போகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய். எனவே இறுதியாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்க போகிறது. பல்வேறு வகையில மேசராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்த தருணமாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து தனது உச்ச வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பலம் பெற போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே குரு சுக்கிர மங்கள யோகம் எனப்படுவது பல்வேறு வகையில நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய வியூவர்ஸ் பல பேர் என்னுடைய வாழ்வுல கஷ்டம்தான் நிரம்பி இருக்கிறது, ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும் என்றுதான் சொல்கிறீர்கள், ஆனால் அதுபோன்று எனக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றும் எழவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் அவர்களுடைய வெளிப்பாடாக பார்க்க முடிகிறது. ஆனால் மனித வாழ்வு என்பது வெறும் இன்பமயமானது மட்டுமல்ல, இன்ப துன்பம் கலந்த ஒன்றுதான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கவலைகளை மறைந்து இன்பமயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நவ கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் வழங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நவ கிரகங்கள்ல சாதகமற்ற தன்மையை நாம் உன்னித்து பார்ப்பதை விட்டுவிட்டு எந்த கிரக அமைப்பு சாதகமாக இருக்கிறதோ அதை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பேன் என்று ஒரு நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் அணுகும் போது அவை அனைத்திலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைத்து யோகம் நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் நவ கிரகங்களுமே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிக்க முடியாதுங்க. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது எதிரெதிர் திசையில் நிற்பதும் இதற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நவ கிரகங்களின் அமைப்பும் சாதகமாக வரவில்லை என்றாலும் கூட, சில கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட, தற்போது எந்த கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது, நமக்கு நன்மை தர கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடைகள், மன வருத்தம், வேதனை, அவமானம், துன்பம் போன்ற அனைத்துமே விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லைங்க. அதில் ஒரு நல்ல பலனை நல்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவதுதான் இந்த குரு சுக்கிர மங்கள யோகம். பொதுவாகவே மங்களகாரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுகிறாருங்க. ஒருவருடைய வாழ்வில் சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் சிரமமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாக சுக்கிரனுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகமானது கிடைக்கிறாங்க. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணையும் போது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அதாவது புதிய தொழில் துவங்கி கடை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பை இந்த சுக்கிரமங்கல யோகமானது உருவாக்கி கொடுக்கிறதுங்க. சுப நிகழ்வுகளிலும் எதிர்பாராத வகையில் மகிழ்ச்சியோடு சேர்ந்த முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவுடன் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக இந்த சுக்கிரமங்கல யோகமானது கிடைக்கிறது. இதிலும் குறிப்பாக குருவுடன் இணைந்தால் குரு சுக்கிர மங்கள யோகமும் குருவின் சுப பார்வை கிடைக்க பெறுவதாலும் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். மனித வாழ்வுல குரு பகவானுடைய சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கும் போது அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அண்ணல்கள், இன்னல்கள், துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி நன்மையை நல்கக்கூடிய ஒரு முக்கியமான தோஷமற்ற நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அப்படிப்பட்டவரின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் மீது அளவற்ற முறையில் பதிகிறதுங்க இந்த வாரத்தின் இறுதி வரைக்குமே. எனவேதான் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் சுப பார்வையால் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில் என எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த குரு சுக்கிர மங்கள யோகத்தில் மூன்று கிரக நிலைகளும் வலுவான முன்னேற்றத்தை கொடுப்பதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு சுக்கிர மங்கள யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது, மற்ற கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருந்தாலும் தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுப பார்வையின் காரணமாக குரு மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. திட்டமிட்டதை விட மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன.
பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எண்ணிய காரியங்கள் அனைத்தையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்வதற்கான வலுவான ஆற்றல் கிடைக்கிறதுங்க. காரிய தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருந்தாலும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு தொழில்துறை வியாபாரத்துறையில் எந்த விதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பல்வேறு வகையான அதிரடியான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் நிலை கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய அலைச்சல் சிரமத்தை விலக்கி விடுகிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். கம்பீரமாகவும் ஆளுமையுடனும் அனைத்து விதமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. புதனும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியாக எழக்கூடிய சங்கடங்களை நீக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். ராகு விரயத்தில் இருந்தாலும் கூட குரு சுக்கிர மங்கள யோகம் கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சுப விரயங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. சுப விரயங்கள் முதலீடாக பார்க்கப்படுகிறது. எனவே நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். மோட்ச கரகரான கேது ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விளக்குகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. நீச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே வாரத்தின் இறுதியில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற அனைத்தும் சாதகமாக அமைகிறது. மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேஷராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.